எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். ஆடிப்பூரம், ஆடிப்பூரம்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பூரம்னா பூமாதேவி அவதரித்த நாள். ஸ்ரீதேவி தாயார் அந்த ஆண்டாள் அன்னை பூமியிலிருந்து அவதரித்த நாள் நாளைக்கு ஆடிப்பூரமாக எல்லாராலும் கொண்டாடப்படுகிறது. எப்பவுமே அம்மன் அம்மனுக்கு ஏன் நம்ம வளைகாப்பு சாத்துறாங்க? இப்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் ஒரு டசன் வாங்க முடிஞ்சால் கூட வளையல் வாங்கிட்டு போய் கொடுக்கறது நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். சரி, அம்மனுக்கு ஏன் நம்ம வந்து இப்போ பூமாதேவி பிறந்த தினம்னு சொல்கிறோம், அவதரித்த நாள்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஆண்டாள் அன்னை அவதரித்த நாளுன்னு சொல்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற அம்மா அவங்கெல்லாம் அவதரித்த நாளாக இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய அது அவங்க அன்னைய தினத்தில் அந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரொம்ப கோலாகலமாக விசேஷமாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அம்மனுக்கு வளைகாப்பு சாத்துறோம். நாளைக்கு உங்களால் முடிஞ்சது வளையல், அது கூட பலகாரம், உங்களால் வீட்டில் என்ன சாதம் கலந்த சாதம் உங்களால் செய்ய முடியுமா, செஞ்சிட்டு போய் கொடுங்க. இப்போ இந்த ஆடி பூரம் நித்திய க நித்திய கல்யாணின்னு பேர், அவங்க பேர். எப்பவுமே அம்மாவுக்கு அம்மன் என்பது ஒரு நித்திய கன்னி. அவங்க அவங்களுக்கு சீமந்தம் பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு பிள்ளை பேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு கன்னி பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா, நம்மள வீட்டில் வந்து ஒரு திருமணம் ஆகியும் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ என்ன பண்ணாங்கன்னா ஆடி பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு வளைகாப்பு செய்யறது வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்போ காமாட்சி அம்மன் சன்னதிக்கு போனாலும் சரிதான், மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு போனாலும் சரிதான், நம்மளுக்கு எந்தெந்த அம்மன்லாம் உங்களுக்கு தெரியுமோ, பெரிய கோவில்களில் இருக்கிற அம்மனாக இருந்தாலும் சரிதான், நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற அம்மன் கோவிலாக இருந்தாலும், சிவன் கோவிலில் இருக்கும் அம்மனுக்கும் சரிதான். தனியாக அம்மன் கோவில்னு தான் கிடையாது. நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கிற அம்மனுக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வளையல், கண்ணாடி வளையல் வாங்கி நம்ம கொடுத்தோம்னா அந்த கண்ணாடி என்ன, அந்த வளையலை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறத விடவே ஒரு மூணு டசன் வளையல் மாலை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் வளையலாக கொடுத்தீங்கன்னா தட்டில் வச்சு அம்மன் காலடியில் வச்சுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வளையலை வாங்கிட்டு வந்து ஒரு டசனோ ரெண்டு டசனோ மூணு டசனோ, எனக்கு தெரிஞ்சதை இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த கம்மியான ரேட்டில் வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து அந்த வளையலை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு சாற்றிய வளையலை அங்கே வருகிற பெண்மணிகளுக்கு இந்த வளையலை பிரசாதமாக கொடுப்பாங்க. நாளைய தினத்தில் கொடுக்க மாட்டாங்க.
நாளைய தினத்தில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி சாதங்கள் செய்து, சாதம்னா புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம். ஏன்னா வளைகாப்புனாலே நம்ம சாதங்கள் ப பலவித சாதங்கள், சர்க்கரை சாதம், பதினோரு வகை சாதங்கள் செஞ்சு வச்சு நம்ம அந்த கோவிலில் இருக்கிறவங்களே அதை உட்காந்து செய்வாங்க. இல்லை நம்ம கோவிலில் அக்கம் பக்கம் நம்ம இருக்கிறோம்னா நம்ம வா நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த சாதம் நம்ம செஞ்சுட்டு போய் கொடுக்கலாம், ஒரு இனிப்பு வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஸ்வீட்டு ஒரு கால் கிலோ உங்களால் முடிஞ்சது கால் கிலோ அரை கிலோ நம்மளால் எவ்வளோ. நீங்கள் இந்த தரம் ஒரு மூணு டசன் வளையல் பண்ணிங்கன்னா அடுத்த தரம் பார்த்தீங்கன்னா நீங்களாவே ஒரு ஏழு டசன் வாங்கி செஞ்சிடுவீங்க. அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். வளையல் மட்டும் கொடுக்காம அது கூட இதையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்னா, மங்களகரமான இந்த பொருள் நம்ம கொடுக்கறது மூலியமாக அந்த அம்மாவுக்கே நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம வந்து நம்ம போய் ஒருத்தவங்கிட்ட வாங்கிட்டு வரதை விட நம்மளே இப்போ நம்ம நான் சொல்லும் போது நீங்கள் சொல்வீங்க, அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த கண்ணாடி வளையல்லாம் விற்கிற கடையெல்லாம் இல்லைம்மா, நான் வந்து வேறு நாட்டில் இருக்கிறேன், அப்போ நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாமே ஒரு உபயோகமான ஒரு வீடியோவாக தான் இது இருக்கும். ஆடிப்பூரத்தன்றைக்கு நிறைய பேர் நம்ம வீட்டிலே கூட பூஜை பண்ணலாம். நம்மளே இந்த மாதிரி சாதங்கள் கலந்து வச்சு நம்ம வீட்டிலே, இப்போ உங்கள் பக்கத்தில் அம்மன் கோவில் இல்லை, நான் அந்த மாதிரி வளையல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா ஒரு மூணு வகை சாதமோ அஞ்சு வகை சாதமோ கிண்டி வச்சு நம்ம வளையல், நம்மக்கிட்ட ஒரு அம்மன் படம் கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வளையலை வளையல் மாலை கட்டலாம். நிறைய யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க அந்த வளையல் மாலை கட்டுறதுக்கு வீடியோஸ் போட்டு. நானே போடணும்னு தான் நினச்சேன். ஏன்னா நான் வளையல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், இனிமே தான் மாலை கட்ட போகிறேன். நானே பூ தொடுக்கிற மாதிரி தான் தொடுக்கணும், அது ஒன்றும் பெரிய இதுவே கிடையாது. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வெள்ளை நூல் வாங்குறீங்க, பூ கட்டுற நூல் கொஞ்சம் மொத்தமான தடிமனான நூலாக வாங்கிக்கோங்க. அந்த நூலை வந்து மஞ்சளில் நனைச்சிருங்க. முக்கியமாக மஞ்சள் நூலில் அந்த பூவை கட்டும் அந்த சாரி அந்த வளையலை கட்டும் பொழுது நம்மளுக்கு மங்களகரம் கூடும். இப்போ நான் சொன்ன செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்கிறீங்களாம்மா, அது கூட இன்னொன்று வச்சு சேர்த்து கட்டி கொடுங்க, இன்னும் ச கட்டி கொடுக்கறத விட இன்னொன்று வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறீங்களா, அது என்னதம்மா? நம்மளே எப்பவுமே வேண்டிக்குவோம் இல்லைங்களா, அம்மா எனக்கு இந்த விஷயம் நடந்து ஏறணும், என் பிள்ளை கல்யாணத்துக்காக ரெடியாகி நின்றுட்டுருக்கா, பிள்ளை எல்லாரும் வா எல்லாம் பாருங்களேன், அந்த ஒரு ஒரு தெரியுது திருமணம் ஆகலைன்னு தெரியுது, இன்னும் கல்யாணம் ஆகலையா, இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படி கேட்கும்போது மனசு வேதனையாக இருக்கும். இன்னும் உனக்கு வேலை கிடைக்கலையா, வேலை கிடைக்கலையா, அந்த ஒரு கஷ்டமான ஒரு கேள்வி. உனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் உண்டாகலையா, அது இன்னும் இன்னும் கஷ்டமான ஒரு கேள்வி. நீங்கள் இன்னும் சொந்த வீட்டில் போய் உட்காரலையா, இதெல்லாம் வந்து ரொம்ப மனசை நோகடிக்கிற கேள்விகள் கேட்காதீங்க. அவங்களுக்கு அப்படி தான் தெரியுதா, அவங்களுக்கே நல்ல விஷயம் தான் நம்மகிட்ட சொல்லுவாங்க. நம்மளே அதை கேட்டால் அவங்க மனசை இன்னும் கொஞ்சம் நோகப்படுத்த வேணாம். ஏதாவது ஒரு விபத்து நடந்திருந்தா கூட அந்த விபத்தை திருப்பி திருப்பி பேசுறது அவங்கக்கிட்டே அவங்க மனசு நோகிற மாதிரி, அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் செய்யாதீங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே உக்காந்து நம்ம வீட்டில் தான் அந்த மந்திரத்தை படிக்க முடியலன்னா கோவிலில் போய் உட்காந்தாவது அந்த மந்திரத்தை மெதுவாக படிங்க. எந்த கதையும் பேசாதீங்க. யாரை பற்றி யார்கிட்டையும் எந்த குசலம் விசாரிக்கிறது, இது பண்ணுறது அது பண்ணுறது எதுவுமே சொல்லாதீங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க நினைப்பாங்க, நான் நினைக்க என் நான் நினைக்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு என்னென்னா இந்த நேரம் எனக்கு கிடச்சிருக்கு, இந்த நேரத்தை நான் பயன்படுத்திக்கிறேன், இந்த மந்திரத்தை நான் படிக்கிறேன். அம்மனுக்குரிய மந்திரத்தை உட்காந்து படிங்க. ஒன்றும் சொல்ல தேவையில்ல. மங்கள ரூபிணி படிங்க. மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலே சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தி என்னும் தாயேன்று. அந்த வேர்டு தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. அந்த வேர்ட்ஸை நம்ம திரும்ப திரும்ப மங்கள ரூபிணி படிங்க. அஷ்ட அஷ்டக நிவாரணின்னு சொல்லுவாங்க, துக்க நிவாரணின்னு சொல்லுவாங்க. அவங்க நம்மளுடைய துக்கத்தெல்லாம் போக்கி இந்த வருஷம் மாதிரி இந்த வருஷத்துக்கு விட அடுத்த வருஷம் என் குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும். பெண்கள் கையில் இருக்குது. சில பேர் மாதவிடாயம்மா நான் இந்த மாலையை கட்டி வேற யார்ட்டையாவது கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. தாராளமாக கொடுக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் மாதவிடாயாக இருந்தால் அந்த மாலையை கட்டி மஞ்சள் நீரில் நனைச்சிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது இதை அப்படியே எடுத்துன்னு பேச அம்மா கழுத்தில் போட சொல்லுங்கன்னு கொடுங்க. மாலையாக கட்டி கொடுங்க. ஒரு டசன் வளையலாக இருந்தாலும் மாலையாக கட்டி கொடுங்க. அம்மா மேலே சாத்துவாங்க அந்த வளையலை. ரெண்டாவது நிறைய பெண் பெண்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கி அந்த வளையலை அவங்க போடும்பொழுது நம்ம குடும்பம் அந்த வளையல் சத்தில் நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். இது கூட இன்னொரு விஷயம் செய்யலாம். அந்த வளையல் கட்டும் போது விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த விரலி மஞ்சளையும் அதில் சேர்த்து வச்சு கட்டலாம். சப்போஸ் எனக்கு கட்ட தெரியலம்மா, அந்த மாதிரி எனக்கு பண்ண தெரியலம்மான்னு நினச்சிங்கன்னா விரலி மஞ்சள் வாங்கி நீங்கள் கொடுங்க. இல்லை விரலி மஞ்சளை பவுடராக நுணுக்கி கொடுங்க. இல்லை மஞ்சள் தூள் பாக்கெட்டாக வாங்கி கொடுங்க. நல்ல மஞ்சளாக நீங்கள் எதை முகத்துக்கு பூசுறீங்களோ அந்த மஞ்சள் தான் அம்மாவுக்கு வாங்கி தரணும். அம்மனுக்கு சாற்றும் பொழுது நம்ம நம்ம முகத்துக்கு பூசினா எந்த மஞ்சள் எரியாமல் இருக்குதோ அதே மாதிரி ஒரு வேண்டுதல் வைக்கும்போது நான் ஒரு கிலோ குங்குமம் வாங்கி தரேன்னு வேண்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு குங்குமம் பாக்கெட் வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். நாளைக்கு ஆடி பூரத்தில் இதை நீங்கள் செய்யும் பொழுது நம்ம குடும்பம் யாருடைய தயவும் வேண்டாங்க. யாருக்கிட்டையும் கை நீக்கி கை நோக்கி நிற்கக்கூடாது, நம்ம கை நீட்டக்கூடாது யாருக்கிட்டையும் அப்படின்ற ஒரு மன தைரியத்தை என் குடும்பத்துக்கு கொடு, அந்த நிலையில என்னை வைத்தாயே நான் அம்மாவை வேண்டிக்கிட்டு இதை நல்லதே நடக்கும். இதை கொண்டு போய் கண்டிப்பாக செய்யுங்க, வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.